என்ஜாய் என்னைய உனக்கு தெரியல. ஓகே, ஞாபகம் இருக்கு. என்ன சமையல் அக்கா வீட்ல? சுபத்ரா ஆ, தோசைமா. அண்ணாமலை நான் போறேன். ஏன் போறீங்க? வணக்கம் மேடம். மினாட்டோ வணக்கம். புஜு ஹாய். உம், முத்து தம்பிக்கு டைம் அவுட் கொடுக்க முடியல. முத்து தம்பி யார் அது? முத்து தம்பி பேட் கமெண்ட் பண்றாங்களா? நெக்ஸ்ட் டைம் வாங்க தம்பி உங்களுக்கு. டேய் நீ வேற என்னடா மொட்டை போடுறேன் போடுறேன்னு சொல்லிட்டே இருக்க. ஆய் அக்கா சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் ராம்குமார். நீங்க எப்படி இருக்கீங்க? Good night. ஓ அந்த ஐயப்பனா, எப்படி இருக்கீங்க ஐயப்பன்? நல்லா இருக்கீங்களா? மேரேஜ் ஆயிடுச்சா உங்களுக்கு? சாப்பிட்டேன் ப்ரோ. Arumugan Thirumurugan hi. Marriage ஆயிடுச்சு தானே அப்பவே? மாரின்னு ஒருத்தன் இருக்கான், அவனை மணிய எடுத்து மண்டை மேல உடைச்சு அனுப்பிவிடு அக்கா. Time out. எங்கடா மணி? எனக்கு தெரியலையேடா எதுவுமே. You spoke like you Jana just next சேனல்ல போட்டான். மேரேஜ் ஆயிடுச்சா? ஆயிடுச்சு ஐயப்பன். ஒரு பாப்பா இருக்கு. ஹாய்ப்பா. ஏய் நிவாஸ் தம்பி வாடா தம்பி, வெல்கம்டா. ராக்கி ஹாய் அக்கா. அக்கா திருப்பதி பெருமாளுக்கு தம்பிக்கு நீங்க போட மாட்டீங்களா? ஐயோ இப்படிலாம் நீ கேட்காதடா. வாக்கு கொடுத்துட்டா கண்டிப்பா மொட்டை போட்டுறணும். நான் வாக்குலாம் கொடுக்க மாட்டேன், நான் சொல்றேன். ஹஸ்பண்ட் என்ன பண்றாங்க? ஒர்க் பண்றாங்க, ஆபீஸ் ஒர்க் தான். மணிகண்டன் ஹாய் பேபி குட்டி ஹாய் ஸ்வீட்டி. ஐயனார் ஹாய். சுமதி இப்போ எந்த ஊர்ல இருக்கீங்க? இங்கேயே தான் இருக்கோம் அக்கா. தங்கக்குட்டி அக்கா பியூட்டிஃபுல் அக்கா. சென்னையில தான் இருக்கோம். நர்மு நீங்க பேட் கமெண்ட் இருக்கு, டெலீட் பண்ணுங்க. எங்க இருக்கு பேட் கமெண்ட்? எனக்கு மட்டும் தெரியலையே. குட்டி sweetie Nivas Rocky bad comment எதுவும் தெரியலீங்களே. லேடிஸ் லேடிஸ் மொட்டை போடுவாங்க சிவா, போடுவாங்க, நான் பார்த்துருக்கேன் அங்க. கண்டிப்பா நீங்க போடுவீங்கன்னு நான் சொல்றேன். இப்போ இல்ல, இன்னும் கொஞ்சம் ஏஜ் ஆகும் போடுவீங்க. மை ஹேண்ட்ல வந்து நீங்க உட்காருவீங்க. சரிடா ராஜா, பார்க்கலாம். ஹாய் மாசிலாமணி. ஏன்டா மாசிலாமணிக்கு ஹாய் சொல்ற? ஜென்ஸ் மண்டையில தான் மொட்டை போடுவாங்க. ஆமா, இவர் மண்டையில மொட்டை போட்டுச்சுல, அதனால சொல்றாரு இவரு. நிவாஸ் இல்லடா. எதையும் கட் பண்ணணும்னா நம்மகிட்ட பதினோரு பேர் கொண்ட எலி குழு இருக்கு. ஐயோ அடுத்தது ஒரு எலி குட்டின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. இது எப்போ முடிய போகுது தெரியலையே. அந்த சேட் தாண்டி வந்துட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணணுமா சொல்லு. உங்க இஷ்டம் ஐயப்பன். சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா பண்ணுங்க, பண்ண வேணாம்னா பண்ணாதீங்க. பண்ண விருப்பம் இல்லைன்னா பண்ணாதீங்க. ஐயோ, இந்த இது வேற லூஸா இருக்கு. மியா மியாவ் தான் மாசிலாமணி. இல்லடா, இப்பதான்டா அத பஞ்சாயத்து முடிஞ்சுது. மியா மியாவ் கிடையாது மாசிலாமணி. அது வந்து அசோக்னு ஒருத்தர். கணேசன் நம்ம ஷார்ட்ஸ் பாத்தீங்களா? ஒன் சிக்ஸ்டி கே தாண்டி போயிட்டு இருக்கு. ஓகே. கண் தேவக்கான கதையா போகும் எலி தொல்லை. ஓகே ஐயப்பன், நல்லா இருக்கீங்களா? எங்க இருக்கீங்க இப்போ? மேரேஜ் ஆயிடுச்சு தானே உங்களுக்கு? நான் இருக்கும் போதே மேரேஜ் ஆச்சுன்னு நினைக்கிறேன், இல்லையா? எனக்கு மறந்து போச்சே. என்னோட வீடியோஸ்லாம் பார்த்தே பரவாயில்லாம இருக்கா? ஐயோ, அப்ப நல்லா இல்லைன்னு தானே அர்த்தம். எல்லாத்துலயும் லைக் போட்டிருக்கேன். பரவாயில்லாம சுமாரா தான் இருக்கா, நல்லா இல்லையா அப்ப? நம்ம சவுண்டு தெரியும். கிருட்டு கிருட்டு கிருட்டு. முடிஞ்சு பாருங்கக்கா, உங்க மனசுதான் மனசுல தான் இருக்கேன். ஐயோ ஐயோ, டேய், எங்க மேரேஜ் ஆயிடுச்சு?
காலைல ஸ்கூலா லீவா?
ஆ, பாப்பா இருக்கா? நாளை ஸ்கூல்மா.
அம்மா, லீவுன்னு நினச்சிக்கினே.
ஷாலினி தான் வரல. பூனை எலி எத்தனை? சரி, லைவ் முடிச்சுக்கலாமா? டைம் ரொம்ப ஆயிடுச்சு. ஆ okay, nine fifty.